பல்லடத்தில் நடந்த கொடூர கொலைக்கு தமிழக அரசே முழு காரணம் கணவனை குடும்பத்தை இழந்த பெண் அமைச்சரிடம் ஆவேசமாக பேசியதால் பரபரப்பு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த சேமலைகவுண்டன் பாளையத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தெய்வசிகாமணி செந்தில்குமார் அலமேலு ஆகிய மூன்று பேர் மர்ம நபர்களால் கொடூரமாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டனர் கணவனை இழந்து பாதிக்கப்பட்ட பெண்ணை அவரது குடும்பத்தினரை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார் அப்போது பாதிக்கப்பட்ட பெண் இந்த கொடூர கொலைக்கு தமிழக அரசே முழு காரணம் இதுபோன்று சம்பவங்களில் ஈடுபடுபவர் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இது போன்ற சம்பவங்கள் நடக்காது காவல் நிலையம் அருகிலிருந்தும் கண்காணிப்பு கேமராக்கள் இல்லாததால் குற்ற சம்பவம் நடந்ததாக அவர் ஆவேசமாக பேசினார் அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் அளிக்க முடியாமல் அமைச்சர் சுவாமிநாதன் நின்று கொண்டிருந்தார் இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது போலீஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் சும்மா இருக்காதுங்கிற அந்த திங்கிங் இருந்ததுன்னா யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க சார் ஆனா முழுக்க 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 உங்க கவர்மெண்ட் தான் சார் தப்பு சும்மா விவசாயி விவசாயின்னு வேணா பப்ளிசிட்டி பண்ணிக்கிறீங்களே தவிர

எந்த தப்புமே இல்லாம குடும்பம் நடுத்தர்கள் குழந்தைய வச்சிட்டு நிக்கிறான் அந்த இடத்துல நீங்க நின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா தான் எங்களோட புரியும் சார் ஏ இவ்ளோ அவனாசி காலத்துல ஸ்டேஷன் இருக்கு அது ஒரு பெரிய ஜங்ஷன் ஜங்க்ஷன் இருக்கு ஒரு கேமரா கூட இல்ல கேமரா இருக்குன்னு எது வரைக்கும் கேமரா இருக்கு சொல்லுங்க எங்களை பாக்குறீங்க அதோட அப்படிமலைல சென்மலை தோட்டத்துக்கு நடந்தது கண்டுபிடிக்கல நினைச்சாங்க அரசியல் வந்து வாய்க்காலல வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க வாய்க்கால எல்லாம் கேமரா எடுத்து அதுவுமே பாக்கணும்ல

நார்மல் விவசாய குடும்பம் விவசாயிகளை எப்படி பாதுகாப்பா விவசாயம் பண்றது நம்ம இருந்தாலும் பார்த்தா விவசாயத்தை பாக்குறதுக்கு இருக்கும்